Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான், பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாய், பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தேனால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா கால பைரவருக்கு விசேஷமான நாள். தேய்பிறையில் வந்து கால பைரவரை போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும். சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது. காலபைரவ கய காலபைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது, அதை சொல்லிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும். சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்யறதை விட தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது. அதனால் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும். அவசியமாக போய் அங்கே காலபைரவ அஷ்டகம் சொல்லிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள், ஏழரை சனி நடக்கிறவா, அஷ்டமத்து சனி நடக்கிறவா, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவா, எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி, அது வந்து அஞ்சாந்தேதி அன்னைக்கு வருது. ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாந்தேதி அன்னைக்கு ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள். உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலிருந்து க கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் கார்த்தால துவாதசி பாராயணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். ஆறாம் தேதி அன்னைக்கு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தாலேயானால் அன்னைக்கு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம், இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம், அது ரொம்பவும் முக்கியம். அதாவது பிரதோஷம்ன்றது வந்து ஒரு மாதத்துக்கு, அதாவது ஒரு தேய்பிறையிலையும் வரும் வளர்பிறையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது. அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும். அந்த காலகட்டத்தில் தீ வழிபடுறது பெரிய ஏற்றம். கார்த்தாலிருந்து உபவாசம் இருந்து, அதாவது பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும். இது வந்து வழக்கம். இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம். தேய்பிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறான். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. வெளியூர் வெளிமாநிலம் செல்றது, புதிய முடிவுகள் எடுக்கிறது, இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைத்துக் கொள்ளலாம். அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லு செல்லும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாத்தையும் கொடுத்தே இல்லையானால் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தரேன், அதற்கப்புறம் பேசலாம். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். மூல திரிகோணத்தில் ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே மூன்றாம் அதிபதியான முயற்சி ஸ்தானாதிபதியும் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதும் விசேஷம். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக உடல் நலத்தில் கொஞ்சம் தொய்வு ஏற்படுத்துவார். சோம்பல்தனத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. செவ்வாய் பகவான் கூட இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது கீழே விழுந்து அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். உடல் நலத்தில் சற்று இந்த ஆஸ்பத்திரி போகிறது, இந்த மாதிரியான க கத்தி படுறது உடம்புல, இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்குது. சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு, இந்த நான்கு கிரகங்கள் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா நாலாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சமற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு ஒரு திரிகோண கேந்திர அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிசுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இடத்துல உச்சமற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான புத பகவானும் உங்களுடைய ராசியிலேயே வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சினால் வியாபாரம் பண்ணுறவா, அதாவது கான்செப்ட் செல்லிங், இல்லைன்னா வந்து இந்த பிரவச்சனம் பண்ணுறவா, அதாவது இதுவெல்லாம் சொல்கிறவா, என்ன சொல்கிறது, பேச்சாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து பேச்சில் வந்து நல்ல ஒரு கெட்டித்தன்மை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் நல்ல ஒரு வெற்றிகரமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் ராசியில் இருந்து சனி செவ்வாய் சேர்க்கையினால் வந்து தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. யாரையும் நம்பி கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்காதீங்க, நல்லதில்லை. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் மூணாம் தேதி அதிகாலை வரலும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டே கால் மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
வேலை மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சுற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மூணாம் தேதி கார்த்தால ஒரு பன்னெண்டரை மணியிலிருந்து அஞ்சாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி போய் மறைந்திருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப்பு வேலையின் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அது தவிர வந்து போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு வெளியூர் போய் எழுதக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அவர் வந்து அஞ்சாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். மூன்று கிரகங்கள் இருக்கார். செவ்வாய் பகவான், சனி மற்றும் சந்திரன், மூன்று கிரகங்கள் இருக்குது. புனர்ப்பு யோகம் மற்றும் சந்திரமங்கல யோகம் அமையிறது. இதன் மூலியமாக வீடு விற்கணும்னு பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சு கிரகங்களோட நாலு கிரகங்களோட சேர்ந்து அஞ்சாவது கிரகமாக போகிறார். சூரியன், சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன், அஞ்சு கிரகங்கள். அது தவிர ராகு பகவானும் சேர்ந்து இருக்குது. அஞ்சு கிரகங்கள் இருக்குது. அதனால் ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வர்றதும் அங்கே ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். சனி பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த வாரம் பார்த்தோம்னா சனிக்கிழமை அன்றைக்கே பிரதோஷம் வருது. அதை தவிர வந்து உங்களுக்கு ஏழரை சனி வேறு நடந்துட்டுருக்கு, ஜென்ம சனி வேறு நடக்கிறது. கண்டிப்பாக சனி பிரதோஷம் போயிட்டு வர்றது சிவன் கோவிலுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் பெரும் அளவிற்கு கொடுக்கும்.